ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பக்தி உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு நாம விநாயகர் வழிபாடு, தினசரி விநாயகர் வழிபாடு எளிய முறையில செய்யறது எப்படி அப்படின்னு பார்ப்போம். பொதுவா விநாயகர் தடைகளை தகர்த்து எறிபவர், காரியங்கள் தடையின்றி நடக்க உதவுபவர். அதனால தான் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெரு விநாயகர் கோயில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். காலையில ஆபீஸ் போறவங்க, எந்த காரியத்துக்கு போறவங்களும் முதல்ல பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு உரிய காரியங்களை தொடர்றதை பார்க்குறோம். தினசரி அந்த கும்பிட்றவங்களுக்கு அந்த விநாயகரோட மகிமை தெரியும். விநாயகர் வழிபாடு மிக எளிமையானது. கோயிலுக்கு போயிட்டு விநாயகரை ஒரு சுத்து வந்து நெத்தியில குட்டிக்கிட்டு நாலு தோப்புக்கரணம் போட்டுட்டு மனமுருகி வேண்டி எளிமையான ஒரு மந்திரம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லி நாம் வணங்கிட்டு சொல்லும்போது நம்ம காரியங்கள் அன்னைக்கு தடையின்றி நடக்கிறத அனுபவபூர்வமா உணரலாம். தொடர்ந்து பண்றவங்களுக்கு இது தெரியும். எல்லா கோயில்கள்லையுமே முதல்ல விநாயகர் விட்டிருப்பார், அவரை வணங்கிட்டு தான் உள்ள போகணும். கடவுள் வழிபாட்டுக்கே தடையில்லாம வழிபட விநாயகரோட அருள் தேவைப்படுது. மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளை நான்கு வகையா பஞ்சபூத தத்துவப்படி பிரிக்கிறாங்க. நெருப்பு ராசிகள், நிலம் ராசிகள், காற்று ராசிகள், நீர் ராசிகள்னு. நெருப்பு ராசிகள் மேசம், சிம்மம், தனுசு. நிலம் ராசிகள் ரிஷபம், கன்னி, மகரம். காற்று ராசிகள் மிதுனம், துலாம், கும்பம். நீர் ராசிகள் கடகம், விருச்சிகம், மீனம். இப்ப இந்த தத்துவ பிரகாரம் எப்படி நம்ம விநாயகரை வழிபடுறது அப்படின்ட்டு பார்ப்போம். இப்ப நெருப்பு ராசிகளான மேசம், சிம்மம், தனுசு இவர்கள் விநாயகரை தரிசிக்கும் போது இரண்டு தீபம் ஏற்றலாம். இரண்டு தீபம் ஏற்றி மனமுருகி வேண்டிக் கொண்டா அவர்களுக்கு மிக அருமையான நல்ல விஷயங்கள் நடக்கிறத பார்க்கலாம். அடுத்தது நிலம் ராசிகள் ரிஷபம், கன்னி, மகரம். அவர்கள் ஏதாவது உணவுப் பொருட்கள் நைவேத்தியம் பண்ணலாம். பூக்கள், வாசனையான பூக்களை விநாயகருக்கு அணிவித்து வழிபாடு செய்யலாம். அடுத்து காற்று ராசிகள் மிதுனம், துலாம், கும்பம் இவர்கள் ஊதுபத்தி சாம்பிராணி ஏற்றி அது வழிபாடு செய்யலாம். அடுத்து நீர் ராசி கடகம், விருச்சிகம், மீனம் இவர்கள் ஒரு குடத்துல தண்ணி எடுத்துட்டு போயிட்டு விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்யலாம்.
நம்ம என்னென்ன பொருளை வச்சு வழிபடுறோங்கிறது முக்கியம் கிடையாது. மனமுருகி அவரிடம் சரணாகதி அடைந்து வழிகாட்டுவாய் இறைவா அப்படின்ட்டு வேண்டும் போது நிச்சயம் அவர் நம்ம உடனிருந்து நல்ல வழி காமிப்பார். கேது திசை கேது புத்தி நடக்கிறவங்க, கேதுனால தடை, ஜாதகத்துல தடை இருக்கிறவங்க விநாயகரை வழிபட்டு வரும்போது மிக அற்புதமான பலன்களை உணரலாம். விநாயகருக்கு விரதம் இருக்கிறவங்க சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகர் வழிபடலாம். விநாயகர் வழிபாட ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது, தடைகளே கிடையாது. நாமளே பூஜை செய்யலாம், அபிஷேகம் பண்ணலாம், அவர் ஏற்றுப்பார். முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கி வாழ்வில் வெற்றி பெறுவோம். விநாயகர் பகவான் என்னுடன் இருக்கிறார், எனக்கு உதவிகள் செய்கிறார், என்னை வழி நடத்துகிறார் என்று திரும்ப திரும்ப சொல்லி அவரை விநாயகரை வணங்குவோம். விநாயகர் பகவானே போற்றி. நன்றி.